வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியானா வந்து கேமரா முன்னாடி உடஞ்சு அழுறாங்க. நிறைய விஷயத்தை வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் அவங்க வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இருக்காங்க அப்படின்றனால நிறைய பேர் பின்னாடி தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ குசு குசுன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஸோ எல்லாம் குரூப் குரூப்பாக விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. Like heart symbol and then Chinese love symbol இதெல்லாம் வந்து காமிக்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் யாரும் இல்லாதப்ப எல்லாம் குரூப் குரூப்பாக விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லைக் நான் இன்றைக்கி அழுதுருக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க அந்த பர்டிகுலர் கான்வர்சேஷனில். ஒரு கட்டத்தில் பிக் பாஸ் சீசன் நைனுக்கு ஒரு ஆட் வந்திருக்குல்ல, ஒன்றுமே புரியலையே, அந்த இதுதான் எனக்கு ஞாபகம் வருது, இப்போ அந்த ஸ்டேட்டில் தான் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஒரு லோ ரோலர் கோஸ்டரில் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து ரெண்டு ஃபேஸ் இருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சாரி கேட்குறாங்க, அது வந்து இன்வேலிட் சாரியாக கேட்குறாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயம் இருக்குது சொல்ல, பட் ஒன்றுமே புரியலை அப்படின்ற மாதிரி மறுபடியும் சொல்லி லைக் ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகுது அப்படின்ற வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கேமரா முன்னாடி. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக கண் கலங்கி லைக் அவங்க அழ ஆரம்பிச்சிடுவாங்க. பட் அவங்களுக்குள்ள அவங்க சொல்லிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்டேயும் அதை சொல்கிறாங்க, நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் இந்த கான்வர்சேஷன்லேயே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் then அவங்க குரூப்பாக குரூப்பான்றது வந்து யாரை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நேமை மென்ஷன் பண்ணல, but four to five people வந்து ஃபேவரிசம் பண்ணுறாங்க. ஃபுட்லேயும் சரி கேம்லேயும் சரி ஒரு ஃபேவரிசம் வந்து தெரியுது இந்த அஞ்சு பேருக்குள்ளே அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறாங்க பிக் பாஸ் கிட்ட. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பதில் இல்லைன்னா என்னோட பேச்சு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேலிடாக தெரியல அவங்களுக்கு. ஸோ என்னோட ப்ளஸ்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் க்யூட்டாக இருக்கிறது, க்யூட்டாக பேசுகிறது தான். பட் அதையே வந்து அவங்க வந்து சொல்லி சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நெகட்டிவாக மாற்றுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி I am trying to be strong, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். பட் எனக்கு வந்து அந்த பவர் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே அவங்க அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு நான் தான் இருக்கேன் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணி அவங்கள செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டேக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஆயத்தமாகறாங்க அப்படின்றத வந்து இது மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் லைக் இனிஷியலாக அவங்க லைக் க்யூட்டாக ஆரம்பித்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கான்வர்சேஷனை முடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எஸ் ஐல் பி ஸ்ட்ராங், அதுக்கப்புறம் எனக்கு நான் தான் இருக்கேன், ஐல் பி பேக் சூன் அப்படின்ற மாதிரி லைக் எஸ் நம்ம வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சிம்பிள் காமிச்சு பிக் பாஸ் கிட்ட வந்து கன்வே பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளேயராக உள்ளே இருக்கவங்களுக்கு வந்து எந்த மாதிரி மனநிலை இருக்கும் அப்படின்றத நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ஏன்னா மற்றவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப அதை வந்து வெண்ட் அவுட் பண்ணிவிடுவாங்க. பட் மற்றவங்க யார்கிட்டையுமே வந்து வெண்ட் அவுட் பண்ணாமல் பிக் பாஸ் கிட்ட அதை வந்து சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் which means மக்கள்கிட்ட அவங்க டேரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்றது தான் என்னோட புரிதல். ஸோ அவங்க கண்டிப்பாக லைக் அழாமல் ஒரு கேமை வந்து விளையாடுவாங்க. ஏன்னா சுபியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பயம் இருக்குது உன் மேலே அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு பயம் இதுதான் சொல்லியிருப்பாங்க, நீ அழுந்துறாத, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணு அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்ககிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வியானா வந்து லைக் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுமா, இல்லை இன்றைக்கி வந்து கொஞ்சம் அடக்கி வாசிச்சு லைக் கோவப்பட்டு அழுது ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க ப்ளே பண்ணுமா அப்படின்றத நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கிறத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.